ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் பெரியகுளமில் இருக்கிற ஒரு மாந்தோப்பு தான் பார்க்க போகிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக மூணு ஏக்கர் இருக்குது. ஃபுல்லாக மாமரம் தான் இருக்குது. தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கு. ரோட் பேஸ் பார்த்திங்கன்னா இரநூறு அடி இருக்குது. இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே ஒரு ஆறு போகுது. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தாலே காமிச்சிருப்போம். இந்த இடத்துல நீங்கள் ஃபார்ம்லேண்ட் போடணுன்னாலும் போட்டுக்கலாம். நல்ல இடமா இருக்குது. கும்பக்கரை அருவிக்கு பக்கத்துலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஒரு சென்ட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா அறுபதாயிரம் சொல்கிறாங்க. ஏக்கரோட ரேட் அறுபது லட்சம் சொல்கிறாங்க. இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே இருக்கிற இடத்தோட ரேட்டெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டோட ரேட்டே ஒரு லட்சம் வரைக்கும் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த இடம் கம்மியான ரேட்டுக்கே தராங்க. சுற்றி வந்து கல் வேலி போட்டிருக்காங்க. நல்ல இடமா இருக்குது. இப்போ வாங்கி வச்சாலும் ஃப்யூச்சரில் இதை விட இன்னும் நல்ல வேல்யூஷன் ஆகக்கூடிய இடமாவும் இருக்குது. ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். இந்த இடத்த நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S Thiruvarangan Sri Meenakshi real estate seven three seven three seven nine seven nine three six இந்த Contact நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.